எல்லாரோட வீட்லேயுமே குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயமா இருக்கும். நம்ம வீட்டில் எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
ஆஹா,
வாங்க போகலாம்.
எம் போடு, ப்ளூ லைன் டச் எம் போடு, எம் போடு, டச் பண்ணி போடு, ப்ளூ லைன் டச் பண்ணி போடணும்.
கேட்குதா?
ஆ அவன் அவன் இருக்கிற கடுப்புல இங்க மிஷினே வெடிச்சிட மாட்டிருக்கு. உனக்கு வீடியோ கேட்குதா? மரியாதை ஓடி சொல்லிட்டேன்.
ஆ, ஒரே தலைவலி ஜுரம்.
ம்
இன்னைக்கு நான் வேலைக்கு போகல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, ஹாஸ்பிட்டலா?
ஆமாம்.
சரி இருங்க, நானும் வரேன். அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு ஷாப்பிங் போயிட்டு எனக்கு நாலு சுடிதார் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரி எடுக்கணும். சாரிக்கான பிளவுஸ் வந்து உடனே கையோட எடுத்துட்டு அதுக்கான லைனிங் எல்லாமே எடுத்துட்டு ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு மதியம் லஞ்ச் வந்து வெளியில சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஓகேவா?
ஆ, எனக்கு உடம்பு சரியாயிடுச்சு, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன். அப்பா, நல்ல வேலை தப்பிச்சான். கூடி ஜுரமே பரவாயில்ல. ஆமாம், இந்த ஜ லோக்கல் சேனல் வாங்க, ஜல்லிக்கட்டு போட்டுருப்பாங்க பார்ப்போம்.
ஏன் இப்போ ஜல்லிக்கட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க? துரை காலையை போய் அடக்க போறீங்களா என்ன?
கட்டின ஒன்னே அடக்க முடியல, இதை பார்த்துட்டு போய் நான் காலை அடக்க முடியுமா? என்ன ஃபோட்டோவை பார்த்து தனியாக உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கா? போய் என்னன்னு கேட்போம். என்னப்பா ஃபோட்டோவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க?
இந்த போட்டோ நிமிஷம் பாருங்களேன்.
இதில் என்னப்பா இருக்கு?
இதுல என்ன இருக்கா? இந்த போட்டோல நீங்க பாக்குறீங்களா? இந்த போட்டோல நான் வைக்க போறேன்னா என்ன தெரியுது?
என்ன தெரியுது? பார்க்கறது இதில் தெரியுது.
அது இல்ல, நீங்க வந்து என்னை சைட் அடிக்கிறது போலவே இருக்கு.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பொண்ணு பார்க்குறப்ப ஃபோட்டோ கொடுத்தாங்க, அதே ஏன்டா பார்த்தோன்னு இருக்கான். இதில் ஃபோட்டோவில் வேற சைட் அடிக்கிறேன்னு இருக்காங்க.
இல்லப்பா?
ஆ, ஆமாப்பா, நல்லா இருக்கு.
இது எங்க மாட்டுறது?
உன் தலையிலே மாட்டிக்க.
என்னப்பா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நல்ல பார்வையான இடமா பார்த்து அந்த இடத்துல மாட்டணும்ப்பா.
அப்படியா?
ஆமாம்,
அப்ப நல்லா ஹால்ல நல்லா பெருசா எல்லாரும் பாக்குறது போல மாட்டிக்கலாம்.
ஆ, மாட்டிக்கலாம் மாட்டிக்கலாம்.
எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.